பாட்டியும் சித்தியும் காவேரிக்கு எதிராக ரொம்பவே கேவலமாக யோசிக்கிறது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கலையோ இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அன்பு உறவுகளே, உறவுகளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக தான் நிற்கணும். ஆனால் இந்த பாட்டி சித்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து காவேரியை குழந்த பிறந்ததுக்கப்புறம் வந்து குழந்தைய வாங்கி வச்சுக்கிட்டு விரட்டி விடணும் அப்படிலாம் வந்து பிளான் பண்ணி வச்சுக்கிறாங்க. கேட்கும்போதே ரொம்பவே கேவலமாக இருக்குது. பாட்டி மேலே இருக்கிற மரியாதை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. சித்தி அதுக்கு மேலே பாட்டியை வந்து நல்லாவே வந்து தூண்டி விட்டுட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்கிற பிரச்சனைக்கும் காவேரியோட ஃபேமிலிக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. தேவையில்லாமல் பாட்டி வந்து காவேரி மேலே வந்து கோவப்படுறது நியாயமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். பாவம் காவேரி இந்த மாதிரி டைமில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. காவேரிக்காகவாச்சும் கொஞ்சம் ஆறுதலாக நம்ம பாட்டி பேசினா நம்ம காவேரியும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் பாட்டி சித்தியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமாக நடந்துக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நெகட்டிவாக இருந்தாலும் நம்ம விஜய் நம்ம காவேரிக்காக காவேரியோட ஃபேமிலிக்காக வந்து இவ்வளோ ஸ்டாண்டர்டாக நிற்கும்போது அதை பார்க்குறதுக்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம காவேரிக்கு இந்த சந்தோஷம் போதுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்க தோணுது. இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலும் நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய குழந்தைக்கு வந்து கொஞ்சம் தெம்பூட்டுறாங்க தான் சொல்லணும். நல்லா சாங்லாம் போட்டுட்டு செம்ம வைப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது நல்லா குத்து சாங் நல்லா கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நல்லா ரியாக்ஷன் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அந்த டைமில் விஜய் பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாரு. ஏ காவேரி என்ன பண்ணிகிட்ருக்கிற, இந்த மாதிரி டைம்லலாம் கொஞ்சம் சாஃப்டாக கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டான சாங் கேட்டால் தானே நல்லாயிருக்கும், பேபியும் நல்லா என்ஜாய் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு உங்கள் பேபிலாம் அதுக்கெலாம் வந்து என்ஜாய் பண்ணாது, இந்த மாதிரி சாங்குக்கு தான் நல்லா வந்து உள்ளக்க டான்ஸ் ஆடுது, அதுவும் நீங்கள் வேணால் பாருங்கள் நல்லாவே மூமெண்ட் தெரியும், நல்லா உதைக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஆச்சரியமாக கேட்டுட்டு நம்ம காவேரி வயிற்றுல கையை வச்சு பார்க்குறதும் காதை வச்சு கேட்குறதும் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸாக தான் இருக்குது. இங்கே கொஞ்ச நேரம் நம்ம விஜய் வந்து காவேரி கூட வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் கிளம்பிடுறாங்க. ஆஃபீஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்குமே விஜய் வந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டியும் சித்தியும் பார்த்தீங்கன்னா காவேரியோட ஃபேமிலிக்கிட்ட ரொம்பவே ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. எப்போ தான் போக போகிறீங்க, இன்னும் 3-4 நாள் வந்து இங்கே டேரா போடணும்னு சொல்லிட்டு முடிவோடு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசவுமே இங்கே கங்கா இருந்துக்கிட்டு கொஞ்சமாச்சும் உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்னு சொல்லிட்டு தெரியாதா, வயசில் பெரியவங்க தானே, இப்படி தான் வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கங்கா வந்து பேசி வச்சாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இவ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கிறா, அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பேசினாலும் நாங்கள் கேட்டுட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை, நாங்கள் ஒன்றும் விருப்பப்பட்டு இங்கே ஒன்றும் வரலை, உங்கள் பேரன் இருக்காங்களே அவங்க தான் வந்து வலுக்கட்டாயமாக இங்கே எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க, இல்லைன்னா நாங்கள் எங்கள் வீட்டிலே இருந்திருப்போம், எந்த பிரச்சனை வந்திருந்தாலுமே நாங்களே வந்து சால்வ் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உனக்கெல்லாம் வாய் தாண்டி ரொம்ப அதிகம், அப்புறம் ஏன் அவன் தான் கூப்பிட்றியான், அவனுக்கு தான் புத்தி இல்லைன்னா நீங்கள் எதுக்கு அவன் பின்னாடி வரீங்க, அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாமா இருந்துக்கிட்டு கங்கா கிட்டே, இங்கே பாரு கங்கா கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க.
நாங்கள் கிளம்பிடுவோம்மா, இன்னும் இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம், பாவம் தம்பி, எங்களால் தம்பி ரொம்பவே கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. தெரியுதுல எல்லா பிரச்சனையிலையும் தயவு செஞ்சு விஜயை வந்து இழுத்து விடாதீங்க, கோவம் தான் வருது, இதனால் வந்து விஜய் காவேரியோட வாழ்க்கை தான் வந்து பாதிப்படையும், அதையும் கொஞ்சம் யோசித்து எதுனாலும் வந்து நீங்கள் பண்ணுறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாமாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அந்த டைமில் நம்ம காவேரி வராங்க. காவேரி வந்துட்டு என்னதான் நடக்குது இங்கே, என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம சாரதாமா இருந்துக்கிட்டு அப்படியே சமாளிக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லடி, உங்கள் பாட்டி வந்து இந்த மாதிரி விசாரிக்கிறாங்க, சாப்பிட்டாச்சா வச்சாச்சா அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி சித்தியும் வந்து அமைதியாக போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இங்கே சாரதாம்மா முகத்தையும் கங்கா முகத்தையும் பார்த்துட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிறாங்க. வேற ஏதோ தான் ஒரு பிரச்சனை போயிருக்குது, அம்மா நம்ம கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விஷயத்த மறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிறாங்க. என்னம்மா பாட்டி சித்தி எதனாலும் வந்து பேசுனாங்களா, அதெல்லாம் நீ வந்து நினச்சிக்காத, அவங்க இப்படி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு, அம்மா இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அந்த அசிங்கம்லாம், நம்ம பேசாமல் நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அக்கா இருக்கா போகலாம் அக்கா, இந்த பிரச்சனை இந்த ஒரு நாளில் வந்து கண்டிப்பாக விஜய் வந்து முடிச்சிருவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலி வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க, வந்து நம்மளை டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், வீட்டுக்காரர் வந்து அப்படியே எல்லா பிரச்சனையுமே வந்து முடிச்சிட போகிறாரு பாரு, அதெல்லாம் அந்த குடும்பம்லாம் கேட்கவே கேட்காது, கடைசி முடியும் அந்த குடும்பம் இப்படி தான் வந்து பணத்துக்காக நம்மளை வந்து டார்ச்சர் பண்ண போகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. அந்த மாதிரி கங்கா வந்து ரொம்பவே விரக்தியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா கிட்ட நம்ம காவேரி வந்து கொஞ்சம் ஆறுதலாக வந்து பேசுகிறாங்க. அக்கா இதெல்லாம் நினச்சி நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, இந்த மாதிரி டைமில் நீ வந்து கண்டதெல்லாம் நினச்சி யோசிக்கக்கூடாது, நம்ம ரெண்டு பேருமே தான், நமக்காக இல்லைனாலும் நம்ம குழந்தைக்காகவாச்சும் நம்ம வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இப்போ அதுதான் ஒரு கேடு, நடக்கிற பிரச்சனையில் வந்து நிம்மதியாக இருக்கிறதுக்கே வழியில், சந்தோஷமாக இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரொம்பவே கோவமாக பேசிட்டு கிளம்பிடுறாங்க. எங்கள் சாரதாம்மா ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கிறாங்க. சாரதாம்மா கிட்ட நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா, இங்கே பாருமா, தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாத, கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணிக்கோ, அவ்வளோதான், மொத்த பிரச்சனையுமே நாங்கள் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலடி, இதோட கொடைக்கானலோட இந்த குடும்பம் முடிஞ்சிருச்சு, இங்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து இவ்வளோ தூரம் உங்கள் வீட்டுக்குமே வந்து இப்படிலாம் பிரச்சனை பண்ணுறது சரியே இல்லை காவேரி, இதனால் பாட்டி தாத்தா எல்லாருமே உன் மேலே கோவப்படுறாங்க, தேவையில்லாமல் உன் வாழ்க்கை வந்து இதில் பாதிக்குதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. அம்மா அப்படிலாம் இல்லை, இங்கே நம்ம விஜய்க்கு எதனால பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாட்டி சித்தி எல்லாருமே பயப்படுறாங்க, மற்றபடி எதுவுமே இல்லை, அவங்களுக்கு நம்ம மேலே பாசம் இல்லாமலாம் இல்லை, இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் இருந்து நம்ம விஜயுமே வந்து வந்துடுறாங்க.
விஜய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாட்டி சித்திக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன காவேரியோட ஃபேமிலி சாப்பிட்டாங்களா செஞ்சாங்களா, அப்பப்போ அவங்கள பார்த்துக்கிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் மேலே வந்து கோவப்படுறாங்க. நாங்கள் என்ன அவங்களுக்கு என்ன வேலைக்காரியா, அவங்க எப்போ சாப்பிட்டாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நாங்கள் பார்த்துட்டே இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, பாட்டி நீங்கள் என்ன கொஞ்சமாச்சும் மனசாட்சியோடு பேசுகிறீங்களா? வீட்டுக்கு ஒருத்தவங்க விருந்தாளியாக வந்திருந்தா அவங்கள பார்த்துக்கிறது நம்மளோட கடமை. வேண்டா விருந்தாளியெல்லாம் வந்து எங்களால் வந்து கவனிக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேசிட்டு எழுந்து போயிடுறாங்க. இங்கே சித்தியுமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட ஒரு மாதிரி தான் பேசுகிறாங்க. விஜய் கொஞ்சமாச்சும் உன்னை மாற்றிக்கோ, இப்படி பொண்டாட்டி பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி முந்தானியே பிடிச்சிக்கிட்டு தெரியாத, எங்களை விட உனக்கு வந்து உன்னோட பொண்டாட்டியும் அவங்க குடும்பம் தான் முக்கியமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு அவங்களுமே போயிடுறாங்க. எங்கள் தாத்தாக்கு எல்லாத்தையுமே பார்த்துட்டு என்ன பேசுகிறதுனே தெரியல. தாத்தா கிட்ட விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. என்ன தாத்தா இவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு, என்னப்பா அவங்க மனசில் இருக்கதா அவங்க பேசுகிறாங்க, அவங்களுக்கு அவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்குது நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்து. ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனைனா பார்த்துட்டு அமைதியாக இருக்கலாம், ஆனால் அடுத்தடுத்து தொடர்ந்து பிரச்சனை மேலே பிரச்சனைனா யாரை தான் வந்து பொறுத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா வந்து பேசுகிறாங்க. என்னங்க தாத்தா நீங்களாச்சும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, பாவம் தானே நடக்கிற பிரச்சனைக்கும் காவேரியோட ஃபேமிலிக்கும் எதுனாலும் சம்மந்தம் இருக்கா சொல்லுங்கள், பாவம் தானே அவங்களும், அவங்களுக்கே வந்து இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது, அவங்களே இந்த விஷயத்தினால எவ்வளோ வந்து அஃபெக்ட் ஆகியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து காவேரியோட ஃபேமிலிக்காக ரொம்பவே வந்து ஆதரவாக வந்து பேசுகிறாரு. ஆனால் தாத்தா இருந்துக்கிட்டு, நீ சொல்கிறதெல்லாம் சரிப்பா, ஆனால் வந்து இதனால வந்து உனக்கு எதனால பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, ஆல்ரெடி நீ காவேரியோட ஃபேமிலிக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்ட, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உன் தலைமையில தூக்கி போட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்ம தாத்தாவுமே விஜய்கிட்ட வந்து பேசிட்டு போயிடுறாங்க. முத்துமலர் வந்து விஜய்கிட்ட வந்து ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. என்ன தம்பி உங்களை நம்பி தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம், ஒரு நாள் டைம் கொடுத்துருக்குறீங்க, எதுனாலும் எங்களுக்கு நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வாழ்கிறதுக்கு வேறு வழியே இல்லை, அந்தளவுக்கு எங்களுக்கு வந்து கடன் இருக்குது, சாப்பாடுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. எங்கள் விஜய் இருந்துக்கிட்டு, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ நான் வந்து யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து சாரதா வராங்க. சாரதாம்மா வந்து பார்த்தீங்கன்னா, என்ன தம்பி இவகிட்டலாம் நீங்கள் பேச்சு, இவளா ஒரு ஆளா, இவகிட்டலாம் எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு பேசாமல் நீயும் உன் பொண்ணு உன் பையன் ஒரு ஒரு கோவிலில் உட்காந்து பிச்சை எடுத்து பொழைக்கலாம், நல்லாவே வந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னக்கா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் வந்து கேட்குறாங்க. உங்ககிட்டலாம் இப்படி தான் பேசணும், நீ எல்லாம் பொம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா நல்லாவே கிளி கிளின்னு முத்துமலரை கிழிக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சாரதாம்மா சமாதானப்படுத்துகிறாங்க. அத்தை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. பாவம் தானே அவங்கக்கிட்ட ஏங்கத்தை இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க, அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தானே வேறு வழி இல்லாமல் தானே இங்கே வந்து நிற்கிறாங்க, அவங்களுக்கு சேர வேண்டியதை நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த டைமில் காவேரி அண்டு கங்காவுமே வந்துடுறாங்க.
உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, என்னது தம்பி சேர வேண்டியது, அவங்களுக்குலாம் வந்து நம்ம எதுவுமே தரணும்னு அவசியமே கிடையாது. அப்படி அவங்க எதுனாலும் கேட்கணுன்னா அதுவும் அந்த மேலே இருக்கிறாள் சித்தப்பனால அவங்ககிட்ட போயிட்டு கேட்டுக்கட்டும், இவங்க வந்து அவர்கிட்ட போயிட்டு நியாயம் கேட்டுக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படிலாம் வந்து பேசுறது சரியில்லைங்க அத்தை, நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கேட்கும்போது, இந்த மாதிரி அந்த வீட்டில் வந்து கங்கா அப்புறம் யமுனாவுக்கு வந்து நாங்கள் ஒரு பங்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி கொடுக்குற மாதிரி தானே, அதே மாதிரி அதில் ஒரு ஷேர் வந்து இவங்களுக்குமே கொடுத்துர்லாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா வந்து பயங்கர கோவப்படுறாங்க. அப்படிலாம் வந்து முடியாது, எங்களுக்கு சேர வேண்டியதை கரெக்டாக கொடுங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த பங்கும் கொடுக்க வேணாம், அப்போது எங்களுக்கு வந்து பங்கு வந்து குறையும்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும்னா ஒரே வழி இது மட்டும்தான், இல்லைன்னா அவங்க கடைசி முடிய வந்து இப்படி தான் இதனால வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக பண்ணுவாங்க, நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், அவங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு, நீங்கள் பணம் கொடுத்தா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் உங்கள் பாட்டி சித்தியெல்லாம் வந்து கோவப்படுவாங்களேப்பா தம்பி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுங்க அத்தை, அந்த வீட்டை நான் தானே வாங்க போகிறேன், அப்போது அதில் தானே அவங்களுக்கு நான் பங்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சாரதாம்மா பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா வந்து யமுனாவுக்கு வந்து கால் பண்ணி நடக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி புலம்பிட்டுருக்குறாங்க. இங்கே யமுனா இருந்துக்கிட்டு, என்னக்கா என்ன ரொம்பவே பதறாங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யமுனா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தையத்தக்கான்னு குதிச்சிட்ருக்குறாங்க. நம்ம இப்படிலாம் இது பண்ணுறனால ஒன்றும் ஆக போகிறதில்ல, விஜய் வந்து முடிவு பண்ணிட்டாரு, ஏன்னா அந்த ஃபேமிலி இல்லைன்னா நம்மளை கடைசி முடிய துரத்திட்டு தான் இருக்கும், இங்கே தேவையில்லாமல் விஜய் வீட்டில் வந்து அசிங்கப்படணும்லாம் நம்மளுக்கு அவசியமாக சொல்லு, பாவம் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே சொல்கிறாங்க. சரி இந்த விஷயத்த வந்து பாட்டி சித்தி வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே விஜய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையுமே இதை பற்றி வந்து பேசுகிறாங்க. இப்படி ஒரு முடிவு தான் நான் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே பாட்டி சித்தியெல்லாம் வந்து விஜயை பிடிச்சி திட்டுறாங்க. என்ன விஜய் என்ன முடிவெடுத்திருக்கிற, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ காவேரியோட வீட்டெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைக்காத, அந்த வீட்டில் இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குது, அந்த வீட்டை நீ வாங்கினாலும் நம்மளுக்கு தேவையில்லாத நஷ்டம் மட்டும்தான், அதனால வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தாவுமே அமைதியாக இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், அவங்களுக்கு சேர வேண்டிய அதில் ஒரு பங்கு கொடுத்துட்டா அவங்க வாட்டில் அமைதியாக போயிடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் வந்து நினைக்காத விஜய், இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்துலாம் போக மாட்டாங்க, மறுபடியுமே வந்து தொல்லை பண்ணுவாங்க, இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று, அந்த வீட்டை வாங்கணும்னு சொல்லிட்டு முடிவை நீ கைவிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, அதெல்லாம் முடியவே முடியாது பாட்டி, அந்த வீட்டில் வந்து நம்ம காவேரிக்கு அந்தளவுக்கு ஒரு எமோஷ்னல் பாண்டிங் இருக்குது, அதுதான் ஃபஸ்ட்டு அவங்க அப்பாவுக்காக தானே அந்த வீட்டை வந்து காவேரி வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இது பண்ணான். இப்போ அவங்க அப்பாவே இவ்வளோ கேடுகட்ட ஒரு ஆளாக இருக்கிறாரு, இனியும் காவேரி அந்த வீட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டா நினச்சிட்டு இருக்கிறா, அதனால நீ விட்டு தள்ளுப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க பாட்டி, என்கிட்ட இப்படிலாம் பேசுகிற மாதிரி காவேரி கிட்டலாம் பேசி கஷ்டப்படுத்தாதீங்க. பாவம் காவேரி ஆல்ரெடி இந்த மாதிரி டைமில் அவள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா. அவள் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னதான் நம்ம விஜய் அவங்களுக்கு பணம் கொடுக்குறதா வந்து முடிவு பண்ணாலுமே இருந்தாலும் அவருக்கு ஒரு இதுதான், மறுபடியும் அவங்க எதனால வந்து பிரச்சனை பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தான் செய்கிறாரு, தூங்காமல் கொள்ளாமல். இங்கே காவேரி வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பக்கத்தில் வந்து காணோம். அப்புறம் காவேரி வந்துட்டு விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்னங்க தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை காவேரி தூங்கலை, நாளைக்கு தானே, நாளையோடு அவங்களுக்கு வந்து நம்ம எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்றணும். ஆமாங்க அதெல்லாம் ஓகே தான், ஆனால் வந்து எனக்கு என்னமோ அவங்க இதோடலாம் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லை. மறுபடியுமே அவங்க வந்து எதுனாலும் ஒரு இதை வச்சுக்கிட்டு பிரச்சனை தான் பண்ண போகிறாங்க, பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தோணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி அதை பற்றி தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அப்போ தான் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒன்று நோட் பண்ணுறாங்க. அன்பு பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து யாராச்சும் பார்க்குறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறாரு. அதை பார்த்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு என்ன இந்த மாதிரி டைமில், அது இவ்வளோ டைம் ஆயிடுச்சு, இப்போ இவர் யாரை பார்க்குறதுக்காக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே நம்ம விஜய்க்கு ஒரு பெரிய ஷாக்கு. நம்ம விஜயும் காவேரியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அன்புக்கு தெரியாமல் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு பின்னாடி நின்று அன்பு யாருக்கிட்டேயோ வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜயுமே வந்து இந்த ஆள் இந்த டைமில் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி தான் முத்துமலர் கிருஷ்ணா சிந்துக்கிட்ட தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு அன்பு. அதை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. இந்த ஆள் எதுக்காக இந்த டைமில் இவங்க கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருக்குமே சந்தேகம் வருது. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி சத்தம் போடாத, எதுனாலும் அவங்க என்ன தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நம்ம வந்து பேசிக்கலாம், நம்மளுக்கும் அப்போ தான் கிளியர் ஆகும் நம்மளோட சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஷயம் தெரிய வருது, அன்பு தான் வந்து முத்துமலரோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அன்போட பசங்க தான் அந்த ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தெரிஞ்சதுமே இங்கே நம்ம விஜய்க்கு ரொம்பவே கோவம் வருது. இப்போவே இந்த ஆளை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடு வந்து போகிறாரு, அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே விஜய் இருந்துக்கிட்டு கையை பிடிச்சி இழுத்துறாங்க. ஏங்க எதனாலும் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இப்போ நீங்கள் அடித்தா என்ன உண்மையை ஒத்துக்குவாங்களா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவையில்லாமல் பிரச்சனையை வந்து வேறு விதமாக வந்து திருப்பிடுவாங்க. இதனால் பாட்டி சித்தியெல்லாம் வந்து நம்ம மேலே தான் கோவப்படுவாங்க, அதனால இதை ஒரு பக்காவாக ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. அதே மாதிரி இவங்கெல்லாம் என்னெல்லாம் பேசுகிறாங்களோ அதை வந்து ஒரு வீடியோவாக வந்து எடுத்து வச்சுறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா இங்கே அன்பு இருந்துக்கிட்டு அந்த ஃபேமிலிக்கு வந்து ஃபேமிலியை வந்து திட்டுற மாதிரியே இது பண்ணுறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்துட்டு அவங்க வாட்டில் வந்து போக போகிறாங்க. என்ன விஜய், உன்னோட பொண்டாட்டி குடும்பத்துக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவேல, இதெல்லாம் உனக்கு ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
இங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா, பண்ணிடலாம், தரமாக பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தாத்தா பாட்டி எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த டைமில் அன்பு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அப்படியே வெளுத்து வாங்குறாரு. அடி அடின்னு அடித்து நொறுக்குறாரு. இங்கே சித்தி பாட்டி தாத்தா எல்லாருமே விஜய் மேலே கோவப்படுறாங்க. ஏ விஜய், எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, அப்படி என்ன உனக்கு உங்கள் சித்தப்பா மேலே கோவம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன கோவமா, இந்த ஆள் எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கிறான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சித்தி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு உன்னோட பொண்டாட்டி குடும்பத்தை ஒரு மாதிரி ஏதோ கேவலமாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை மனசில் வச்சுக்கிட்டுலாம் வந்து நீ தேவையில்லாத பழியெல்லாம் வந்து உங்கள் சித்தப்பா மேலே தூக்கி போடாத விஜய், இதெல்லாம் வந்து நல்லா இல்லை, எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து மொத்த உண்மையுமே போட்டு உடைச்சிறாங்க. சித்தி, இவர் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கிறாரு, நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இவர் பண்ண வேலை இவ்வளோ பெரிய ஒரு கேவலமான வேலை தெரியுமா, அப்படி என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி தாத்தா வந்து ரொம்பவே வந்து அதிர்ச்சியோடு கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம காவேரி வந்து அந்த வீடியோவை வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து காட்டுறாங்க, பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்ததுமே இங்கே நம்ம சித்தி பார்த்திங்கன்னா சுக்குநூறாக உடஞ்சிடுறாங்க. அவங்களால நம்பவே முடியலை. இன்னொரு பக்கம் இந்த முத்துமலர் சிந்து அப்புறம் கிருஷ்ணாலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. முத்துமலர் இதெல்லாம் உண்மையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லி வச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாரதாம்மா வந்து அந்த வீடியோவை வாங்கி பார்க்குறாங்க. விஷயம் தெரிஞ்சு நம்ம சாரதாம்மா ரொம்பவே துடிச்சு போயிடுறாங்க. இத்தனை வருஷமாக வாழ்ந்து வர போயிட்டு நம்ம வந்து சந்தேகப்பட்டுட்டோமே, யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம சாரதாம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாட்டியும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து சாரதாம்மா பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு வெளியே கிடக்கிற செருப்பு எடுத்துகிட்டு வந்து அன்புவை பார்த்தீங்கன்னா பலார் பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. ஏண்டா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த பண்ணது மட்டும் இல்லாமல் இல்லாத ஒருத்தர் மேலே அபாண்டமாக பழியை தூக்கி போட்டு அவரை அசிங்கப்படுத்திட்டியேடா, இந்த எங்கள் குடும்பத்தையே வந்து நிம்மதியை வந்து இது குலைச்சிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக வந்து சாரதாம்மா வந்து அன்புவை வெளுத்து வாங்குறாங்க.